வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சிங்கம்புணரியில் நடந்த கொப்பரை ஏலம் பற்றிய தகவல். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிங்கம்புணரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை நடந்த கொப்பரை கொள்முதல் ஏலத்தில் மூணாயிரத்தி அறுபத்தி ஏழு கிலோ கொப்பரை இரண்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. கொப்பரைக்கு உரிய விலை கிடைக்க கொப்பரைகளை தரம் பிரித்து கொண்டு வருமாறு விவசாய விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். தற்பொழுது விலை விவரங்களை பற்றி பார்க்கலாம். கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஐந்து ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஆறு ரூபாய் வரை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. கொப்பரை தேங்காய் வர்த்தகம் செய்ய ஒழுங்குமுறை விற்பனைக்கூட கண்காணிப்பாளர் அவர்களை ஒன்பது ஏழு எட்டு ஆறு இரண்டு ஆறு ஒன்பது எட்டு ஐந்து ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இது போன்ற தகவல்களை தொடர்ந்து பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிருங்கள். நன்றி.